Thaiveedu, January 2025. மூத்த பத்திரிகையாளர் EK Rajagopal சிறப்பிதழ்.
இதயம் தொட்ட என் இனிய நண்பனுக்கு. வாசிப்பது ஆனா கந்தசாமி. எங்களுக்குள் எழுதித்தீரா வெற்று எழுத்தோலைகள் பல, முனை மழுங்கா எழுத்தாணிகள் சில. என் வீட்டு பரணில் போட்டது போட்டபடி இன்றும் அப்படியே. நீயும் நானும் கைபிடித்து கதைத்து கடந்து சென்ற காத்தடங்கள் புழுதி போர்த்த தரையில் அல்ல, வெளியில் எடுத்து வெட்டி சீர் செய்த என் இதயச் சுவர்களில் இன்றும் இசை கூட்டும். அன்று நீ விட்ட பகுடிகளால் எனக்கு புரைக்கேற நீர் தேடி நீ அலைந்த கணங்கள் கனவிலும் வரும், அது ஒரு வரம். இன்று தென் திசை தூதுவனை வரவு பார்க்கும் வயது எனக்கு, உனக்கும் அது தூரமில்லை. மூன்றாங்காலாய் நீண்டிருக்கும் ஊன்றுகோல் துணையுடன் தான் நகர்கின்றன கால்களும் காலங்களும். விழித்திரை ஓரத்தில் ஒட்டடையாய் ஒதுங்கும் காட்சிகள்தான் எத்தனை. சுருக்கேறிய தோலுக்குள் நரை தொடா நினைவுகள் ஆயிரம் ஆயிரம். முன்னால் இடமிருந்தால் தோழனுக்கும் உன் தோள் துண்டை போட்டுவை. யாழ்தேவியின் ஜன்னலோர இருக்கையில் இடம் பிடிக்க காங்கேசன் துறைவரை காரோடி போன காலமடாது. உன் சொல் கேட்க ஏங்கிய என் செவியும் என் சொல் கேட்க ஏங்கிய உன் செவியும் இப்போதும் கூர்மை குன்றிவிடவில்லை. உன் வார்த்தை வரத்துக்காய் காத்து கிடக்கின்றன என் காதுகள். பசியெடுக்கும் போதெல்லாம் பசிய ஞாபகங்களை இறை மீட்கும் கிழட்டு பசுக்களாய் நாம். வாழ்வு எங்களை வாழ வைத்து பார்க்கிறது. உனக்குந்தான் எனக்குந்தான். கடந்து போன நாட்கள் கனதியானவை, வாழ்ந்தவையெல்லாம் வரலாறானவை. எதிர்படும் நாளொன்றில் விதிமங்கை கணையோடு வந்து கதவு தட்டலாம். அவள் வரும்போது வரட்டும். அதுவரை என் தோழனே, வசந்தத்தின் காலத்தில் வாடா, வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.